A two D Nandha ஒரு வீடியோ போட்டிருக்காரு போர்னோகிராஃபி பற்றி. ரீசெண்ட் டேஸில் யூடியூப்ல வந்த one of the best video அப்படின்னு அதை சொல்லலாம். என்ன ப்ரோ, பசங்க போர்னோகிராஃபிக்கு அடிக்ட் ஆகுறத பற்றி நிறைய வீடியோஸ் யூடியூப்ல வந்திருக்கு, இதில் என்ன அப்படி புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், இந்த வீடியோ டிஃப்ரெண்ட் தாங்க. ஈவன் porn addict சப்ஜெக்ட்ல இது வரைக்கும் யாரும் தொடாத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இந்த வீடியோவை A two D Nandha பண்ணியிருக்காரு.
ஸ்கூல் பசங்க இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறது பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதில் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா இவங்க அதுக்கு அடிக்டாக இருக்கிறது தான்.
இப்போ இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் வேர்ல்டில் போர்னோகிராஃபிக்கு அதிகமாக அடிக்ட் ஆகிருக்கிறது அடல்ட் ப்ளஸ் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது இல்லை. சைல்டு அண்ட் அடலசன்ஸ், அதாவது பத்துலேருந்து பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட சின்ன சின்ன பசங்க தான் போர்னோகிராஃபிக்கு அதிகமாக அடிக்ட் ஆகிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி A two D Nandha அந்த வீடியோவில் பேசியிருப்பார். இதைத்தான் நான் சொல்கிறேன், இந்த போர்னோகிராஃபி அடிக்ட் பற்றி யூடியூப்ல நிறைய வீடியோஸ் வந்திருந்தாலும் இந்த வீடியோ ஒரு டிஃப்ரெண்டான பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு. இப்போ இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய SOCIAL ISSUE என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாவது ஆறாவது படிக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்களுக்கு மத்தியில் இந்த போர்னோகிராஃபி கல்ச்சர் அப்படிங்கிறது ஒரு நார்மலைஸ் ஆக்கப்பட்ட விஷயமா மாறி இருக்கிறது தான். இதைத்தான் A two D Nandha அந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருப்பாரு. இப்படி இந்த போர்னோகிராஃபி கல்ச்சர் அப்படிங்கிறது இப்போ இருக்க இந்த யங்கர் ஜென்ரேஷன்ல ஒரு அடிக்ட் ஆகி அது இல்லாம அவங்களால வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அவங்க இருக்கிறது ஒரு ப்ராப்ளம்னு சொல்லியிருப்பாரு. அதனால அவர்களுடைய மூளையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பத்தியும் சைக்கலாஜிக்கலா அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பத்தியெல்லாம் டீட்டெயிலாக அந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணியிருப்பாரு.
இப்போ இருக்க ஜென்ரேஷன் பசங்களை கேட்கும் போது எல்லாரும் சொல்றது என்னன்னா, இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸ்போஸ் ஆனது சிக்ஸ்த்து படிக்கும் போது அப்படின்றாங்க. போர்னோகிராஃபி நீங்கள் ரிப்பீட்டாக பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுனா, உங்களை பிரெயின் ஃபுல்லாகவே இந்த டோபமைன் வந்து ஃப்ளட் ஆகிடும்.
எல்லாம் கரெக்டாக பேசியிருப்பாரு. ஆனால் அந்த வீடியோவோட கன்க்ளூஷன்ல porn addict on younger age அப்படிங்கிறது ஒரு தப்பான விஷயம் இல்லை, சரி தப்பு அப்படிங்கிறது இங்கே ஒன்றும் கிடையாது, அது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை முடிச்சிருப்பாரு.
சொல்ல வரேன்னா பார்க்கறது தப்பு கிடையாது, அது அவங்கவுங்க இஷ்டம். பட் அடிக்ட் ஆகிறது தான் இங்கே ப்ராப்ளம்னு சொல்கிறேன், தப்புன்னு சொல்ல. இங்கே சரி தப்புன்னு எதுவுமே கிடையாது, ப்ராப்ளமா இல்லையான்றதான் matter. Porn addiction at younger age problem.
இந்த கன்க்ளூஷன் தான் நாம இந்த வீடியோ பண்ணுறதுக்கான முக்கியமான காரணமாக அமைஞ்சிருச்சு. Yes, porn addict on younger age it's morally wrong. இப்போ இருக்கக்கூடிய இந்த யங்கர் ஜென்ரேஷன் எப்படி இந்த அளவுக்கு porn addict ஆனாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைக்கு காலங்காலமாக ஒரு தீர்வு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுதான் sex education. What is sex education? அதாவது பார்த்தீங்கன்னா, நான் பத்தாவது படிக்கும் போதெல்லாம் நியூஸ் பேப்பர்லையும் ரொம்ப ரேரான டிவி டிபேட் ஷோஸ்லாம் இந்தியாவில் இருக்க மக்களுக்கு செக்ஸ் பற்றின புரிதலே இல்லை, யூரோப்லலாம் ஒன்பது வயசாக இருக்கும் போதே தன்னுடைய குழந்தைகளுக்கு செக்ஸ் பற்றின புரிதலையும் செக்ஸ் எஜுகேஷனையும் சொல்லி கொடுத்துருவாங்க, பதினாலு வயசுலலாம் அங்கே டேட்டிங்கே போக ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இந்தியா மாதிரியான கண்ட்ரில இன்னமும் செக்ஸ் அப்படிங்கிறது மூடி மறைத்து வைக்கப்பட்ட பெண்டோரா பாக்ஸ் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறத நான் நிறைய கேட்டிருக்கேன். இப்போ பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா இன்னமும் இதே உருட்டை தான் உருட்டிட்டு இருக்காங்க. சரி, முதல்ல sex education அப்படின்னா மேலோட்டமா என்னன்னு பார்ப்போம். sex education அப்படிங்கிறது ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. ஆனா கோரா பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மூணு பாயிண்ட் வந்து அதனுடைய கோர் வேல்யூவா இருக்காது. என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் தன்னுடைய மற்றும் தன்னுடைய எதிர்பாலினத்தினுடைய உறுப்புகள் பற்றியும் அதனுடைய செக்ஷுவல் ஆக்டிவிட்டி பற்றியும் தெரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது, சேஃபாக செக்ஸ் பண்ணுறது, அது அன்வான்ட் ப்ரெக்னன்சியை தடுக்கும், பெர்த் கண்ட்ரோலை ஊக்குவிக்கும், தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூலேருந்து உங்களை பாதுகாக்கும். மூணாவது, ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் உள்ள செக்ஷுவல் ரைட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறது. இந்த மூணு தான் செக்ஸ் எஜுகேஷனுடைய கோர். சரி, இதை விடுங்க, நம்மள மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ்லாம் செக்ஸ் எஜுகேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சாங்கன்னா குழந்தை பிறந்துரும், அவ்வளவுதான். அதனாலதான் நம்ம காலங்காலமா லிப் டு லிப் கிஸ் அடிச்சா குழந்தை பிறந்துரும்னு சொல்லி நம்பிட்டு இருந்தோம். சுருக்கமா சொல்லணும்னா நம்மள மாதிரியான ஆட்களுக்கு sex education அப்படிங்கிறது ரீப்ரொடக்ஷன், அதாவது இனப்பெருக்கம் மட்டும்தான். இப்ப இருக்க மாடர்ன் ஜெனரேஷன் செக்ஸ் அப்படிங்கிறத ஒரு பிளஷருக்கான செயலாகவும் ஃபேண்டசியாகவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் இப்ப இருக்கக்கூடிய யங்கர் ஜெனரேஷனுக்கு போர்னோகிராஃபி அப்படிங்கிறது ஒரு வெளிப்படையான தன்னுடைய வாழ்க்கையில அன்றாடம் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறி நிக்குது. ஏன் ப்ரோ இவனுங்க மட்டும் நான் வேற்று கிரகத்துல இருந்தா வந்தாங்க, நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷன் தானே, எப்படி இவனுங்களுக்கு மத்தியில இப்படியான ஒரு சிந்தனை புகுத்தப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கதான் போர்னோகிராஃபி வேர்ல்டு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ரோலை வந்து பிளே பண்ணுது. நாம நினைச்சிட்டு இருக்கோம் ரகசியமா விபிஎன் யூஸ் பண்ணி ஒரு வெப்சைட்டுக்குள்ள போய் வீடியோக்களை பார்க்கறது தான் போர்னோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது கிடையாது. இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு சோசியல் மீடியாலேயே அது சர்வசாதாரணமா கிடைச்சிருது. இப்ப இருக்க சோசியல் மீடியாவுடைய அல்காரிதம்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா புரூட்டாலிட்டி கண்டென்ட்டையும் செக்ஷுவல் கண்டென்ட்டையும் தான் ரொம்ப அதிகமா பரப்பக்கூடிய வகையில இருக்கு. ஒரு போர்னோகிராஃபி வெப்சைட்டுக்குள்ள நீங்க என்டர் ஆகி பாத்தீங்கன்னு சொன்னா அங்க ஒரு கணவனும் மனைவியும் எப்படி அப்படின்லாம் இருக்காது. அங்க நீங்க பார்க்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே ஃபேக்காகவும் ஃபேண்டசியாகவும் தான் இருக்கும். ப்ரோ இதுல என்ன ப்ரோ தப்பு இருக்கு? செக்ஸ் அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவனுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி அவன் வந்து அணுகுறான், இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கதான் ஆக்சுவல் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு அஞ்சாவது ஆறாவதா படிக்கக்கூடிய ஒரு சின்ன பையன் இந்த போர்னோகிராஃபி வேர்ல்டுக்குள்ள என்டர் ஆகி அங்க இருக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது அவனுக்கு இது வரைக்கும் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ரிலேஷன்ஷிப் மாரல் வேல்யூஸ் எல்லாமே அந்த இடத்துல பிரேக் ஆகும். அது வரைக்கும் அவன் கூட பிறந்த தங்கச்சியையோ அக்காவையோ அவன் தப்பான பார்வையில பார்த்திருக்க மாட்டான். ஆனா அந்த இடத்துல பிரதர் அண்ட் சிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியா இருக்கும். அதுக்குள்ள ஆயிரம் வீடியோஸ் இருக்கும். அது எல்லாமே ஃபேக் தான். ஆனா அவனுடைய மைண்ட் அதை ஏத்துக்க மறுக்கும். அதை திரும்ப திரும்ப பாக்குறத அவன் விரும்புவான். அதுக்கப்புறமா டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் போவான். Father and daughter, mom and son, step mom, step father, neighbour, இப்படி ரிப்பீட்டடா அவன் இந்த வீடியோக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இது வரைக்கும் இந்த உறவு முறைகள்ல அவனுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருந்த மாரல் வேல்யூஸ் எல்லாமே அந்த இடத்துல மழுங்கடிக்கப்பட்டிருக்கும். கடைசியா அவன் மைண்ட் எப்படி ஃபிக்ஸ் ஆகும்னு சொன்னா, தன்னுடைய எதிர்பாலினமான பெண் அவனுக்கு அவ எந்த ரோல்ல இருந்தாலும் அவன் அவளை செக்ஷுவலா தான் திங்க் பண்ண ஆரம்பிப்பான். A two D Nandha அவரோட வீடியோல ரொம்ப அருமையா ஒரு பாயிண்ட் சொல்லுவாரு. ஒருத்தன் ட்ரக் அடிக்டா இருக்கும்போது அவனுக்கு என்னென்னலாம் ப்ராப்ளம் ஏற்படுமோ அதே ப்ராப்ளம் தான் போர்னோகிராஃபி அடிக்ட் ஆகி இருக்கிறவனுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒரு ட்ரக் அடிக்ட்டுக்கு அவன் ட்ரக் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தன்னுடைய மகளையோ தாயோ எப்படி அவனுக்கு வித்தியாசம் தெரியாதோ அதே பிரச்சனை தான் இங்க போர்னோகிராஃபி அடிக்ட் ஆகக்கூடிய பசங்களுக்கும் இருக்கும். ஈவன் இந்த இடத்துல தான் இது ஒரு சோசியல் இஷ்யூவா மாறுது. ஸோ அதனாலதான் சொல்றோம், இப்படி சின்ன சின்ன பசங்கள்லாம் இந்த மாதிரியான போர்னோகிராஃபிக்கு அடிக்ட் ஆகுறது ஒரு ப்ராப்ளம் மட்டும் கிடையாது, அது ஒரு தப்பான விஷயம், அது ஒரு சமுதாய சீர்கேடு, ஒழுக்கக்கேடு அப்படின்னு. இப்படி இருக்க நிலைமையில வெறும் sex education மட்டும் அவனை இந்த பிரச்சனையில இருந்து வெளியில கொண்டு வராது, அது இன்னும் அவனை இந்த பிரச்சனையை நோக்கி தள்ள தான் செய்யும். ப்ரோ அப்ப என்னதான் ப்ரோ பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், இந்த மாதிரி போர்னோகிராஃபி வெப்சைட்ஸை வந்து இந்தியா முழுவதும் தடை செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். பட் ஆனா அதுக்கான சான்சஸ்லாம் இங்க இருக்கா அப்படிங்கிறது தெரியல. இப்ப இருக்க கவர்மெண்ட் அதெல்லாம் வந்து துணிச்சலா பண்ணுமா, அப்படி பண்ணாலும் மக்கள் சப்போர்ட் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. குறைஞ்சபட்சம் நம்மளுடைய கல்வி முறைமையில மாரல் வேல்யூஸை வந்து அதிகப்படுத்தணும். மாரல் எஜுகேஷனை வந்து அவனுடைய மனசுல ஆழமா பதிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கணும். தனி மனித ஒழுக்கம், ஆண் பெண் உறவு முறைகள்ல இருக்கக்கூடிய ஒழுக்கம், சமுதாயம் சார்ந்த ஒழுக்கங்கள், சொந்த பந்த உறவுகள்ல கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள், இதெல்லாம் சின்ன வயசுலயே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரியான கல்வி முறைமையை நம்ம வந்து உருவாக்கணும். இதுக்கெல்லாம் நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிறதுனால மட்டுமே தீர்வு கிடைச்சிடாது. இதெல்லாம் அரசு செய்ய வேண்டிய வேலை. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து ஆய்வு செய்து அரசுகளுக்கு பரிந்துரைகளை கொடுக்கக்கூடிய திங்க் டேங்க்ஸ்னு ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப் இதையெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணணும்.
மக்கள் மத்தியில் இதை பற்றின கருத்துக்கள்லாம் கேட்கணும். இதற்கு ஒரு அழகான தீர்வு கொண்டு போய் அரசு மத்தியில் வைக்கணும். அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். இதை தான் A two D நந்தாவும் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பாரு. இல்லைன்னா இந்த பிரச்சனையை பற்றி நம்ம பேசிட்டு தான் இருப்போம், எந்த ஒரு தீர்வும் கிடைக்காது. ஸோ ஓவராலாக இங்கே சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, அஞ்சாவது ஆறாவது படிக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்கள்லாம் போர்னோகிராஃபிக்கு அடிக்ட் ஆகுறது அப்படிங்கிறது ஒரு ப்ராப்ளம் மட்டும் இல்லை, அது ஒரு சமுதாய சீர்கேடு, ஒழுக்கக்கேடு. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இந்த பிரச்சனையை நம்ம அணுகணும். அப்படி அணுகுனா மட்டும்தான் முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வந்த செய்தி. மாரல் எஜுகேஷன் பற்றியும் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் பற்றியும் தனியாக ஒரு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பிரச்சனையில் உங்களுக்கும் எதனா கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த ஒரு ஹாசமான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.